Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த ரேமாவுடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தினுடைய பதினாறாம் வசனம். பிள்ளை சாகுவதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிர்ப்புறமாய் அம்பெய்யும் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். யாருக்கு சத்தமிட்டு அழுதா அப்படின்னா ஆகார். இந்த ஆகார் யாருன்னா ஆபிரகாமுடைய ரெண்டாவது மனைவி. அவருடைய பிள்ளை பிள்ளை வந்து இருந்துங்க துரத்தி விட்டுட்டாங்க. ஒரு வனாந்திரத்துல ஆகார் அழுகுறா. தண்ணி இல்லாம பிள்ளை சாக போகுது, அழுகுறா. தூரத்துல போய் அழுகுறா. ஆனா அந்த கீழே வசனம் பார்த்தீங்கன்னா தேவன் சத்தத்தை கேட்டாரா. இந்த காலை வேளையில உங்க பிள்ளைகளுக்காக நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த வார்த்தை. உன் பையன் இப்படி இருக்கான், உன் பொண்ணு இப்படி இருக்கா, உன்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்குன்னு நீ அழுதுட்டு இருக்கிறியா, உனங்களுக்கு தான் அவருடைய வார்த்தை. இந்த காலை வேளையில இந்த ஆகாருக்கு இந்த வனாந்திரத்துல தேவன் ஒரு நீர் ஊற்று உருவாக்கினார். நம்ம நினைக்கலாம் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில போராட்டமா இருக்குது, கல்யாண வாழ்க்கையில போராட்டமா இருக்குது, படிப்புல போராட்டமா இருக்குது, பல காரியங்களை யோசித்துக் கொண்டிருக்கலாம். தேவன் இந்த ஆகாருடைய அடிமை பெண்ணுடைய சத்தத்தை கேட்டாருங்க. அது அடிமை பெண் சத்தமே கேட்டவ ஆண்டவரு நம்ம சத்தத்தை கேட்காம இருப்பாரா? அவரோட சொந்த பிள்ளைகளா இருக்கிற நம்ம ரத்தத்தினால கழுவப்பட்ட நீங்களும் நானும் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம். அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிற நம்மளுடைய ஜெபத்தை அவர் கேட்காம போயிருவாரா? நம்ம அழுகுறலை கேட்காம போயிருவாரா? நம்ம விட ஆண்டவர் நம்ம பிள்ளைகள் மேல ரொம்ப அக்கறையா இருக்காருங்க. நம்ம அநேக நேரத்துல நம்மளோட பிள்ளைகள் மேல நம்ம படுற அக்கறையை விட தேவன் கொடுக்குற அந்த பெரிய அன்புள்ள கிருபை பெருசுங்க. இந்த சத்தத்தை அந்த பிள்ளையோடைய தேவ பிள்ளையோட சத்தத்தை கேட்டாருங்க. உங்க பிள்ளையோட சத்தத்தை அவர் கேட்பார், நிச்சயமா அவர் கேட்பார். அவர் கேட்க ரெடியா இருக்காரு. ஆனா நீங்க உங்க பிள்ளைகளை சரியா நடத்துறீங்களா? கர்த்தருக்குள்ள சரியா நடத்துறீங்களா? உங்க பிள்ளைகளை ஜெபிக்க சொல்றீங்களா? அது ஒரு வேதத்தை வாசிக்க சொல்றீங்களா? அவங்களுக்கு கரெக்டான பாதையில் நடத்துறீங்களா? உங்க பிள்ளைகளை சரியான பாதையில் நடத்துங்க. உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கறது ஓகே, அதே வேளையில பரலோகத்துடைய ஆசீர்வாதத்தை நம்ம என்னங்க பிள்ளைகளுக்கு சொ-, சொல்லித் தரணும். இந்த ஆகாருடைய வாழ்க்கையில தேவன் செய்த அற்புதம் பாருங்க. அவள் அங்க வனாந்திரத்தை அழுகிறா. அந்த அழுகு சத்தத்தை தேவன் கேட்டார். கேட்டது மாத்திரமல்ல, அந்த சத்தத்தை கேட்டது மாத்திரமல்ல, அந்த ஆகாருடைய மகனை, அவனுடைய பிள்ளைய தேவன் ஆசீர்வதிச்சார். அவனுடைய எல்லைகளை ஆசீர்வதிச்சார். பெரிய ராஜாவா தேவன் வேணாலும் உயர்த்துற அளவுக்கு அவனை ஆசீர்வதிச்சிருந்தார். பட்டணத்துக்கு அதிபதியா தேவன் ஆசீர்வதிச்சிருந்தார். இன்னைக்கு உங்க பிள்ளைகளுடைய க-, அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை கேட்க மாட்டாரா? நிச்சயமா கேட்பார். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு. இந்த ஆகார் வனாந்திரத்துல யாருமே இல்லாத வனாந்திரத்துல சத்தமிட்டு அழுதா. நீங்க கூட யாருமே இல்லாத வனாந்திரத்துல தனித்து விடப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம். பாருங்க, ஆகாரோட நிலைமை என்னங்க? சொந்த கணவனால கைவிடப்பட்ட நிலைமை, சொந்த சொந்த பந்தங்களை கைவிட்ட நிலைமை. நீங்க கூட அப்படி இருக்கலாம். சொந்தக்காரங்க மூலியமா, உங்களோட கணவர் மூலியமா, யாரோ ஒருத்தர் மூலியமா கைவிடப்பட்ட நிலைமையில உட்கார்ந்துருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்க அழுகை சத்தத்தை கேட்பார், நிச்சயமா கேட்பார். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு. இந்த வனாந்திரத்துல அவ யாரை கூப்பிட்டு கத்திட்டு இருக்கல, அவ தேவனை நோக்கி கதறினா.
அங்கதான் ஒரு நீரூற்று கர்த்தர் உருவாக்கின்றார். நீங்க செய்ய வேண்டியது, உலகத்துல மனிதனை பார்த்து நீங்க கதறினா உங்களுடைய சத்தம் வீண் வெறுமை. ஆனா இந்த ஆகார் வனாந்திரத்துல போய் அழுதுறா, கதறா, தூரத்துல போய் என் பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி போயிட மாட்டான். தூரத்துல போய் என்ன பண்றா, உட்கார்ந்து அழுகுறா. அவரோட கண்ணீரை கர்த்தர் என்ன பண்ணார் பார்த்தார். அது மாத்திரமில்ல, அந்த புள்ள அழுகிறத, பிள்ளையோட சத்தத்தை கேட்டு நான் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். உங்க வாழ்க்கையில கூட மற்றவர்களை குறித்து மற்றவர்களை நீ சார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? மற்றவர்களோட உங்க பிள்ளைகளை குறித்து பேசி கொண்டிருக்கிறீங்களா? நீங்க உங்க பிள்ளைகளை குறித்து தேவனோட தேவனோடு பேசுங்க. உன் பையன் எப்படி இருக்கிறான், உன் பிள்ளை எப்படி இருக்கான்னு மற்றவங்களோட சொல்றதை விட நீங்க போய் வனாந்திரத்துல இந்த ஆகார் செய்த காரியம் பாருங்க. தேவனை நோக்கி யார் சரிப்படுத்துவா, யார் கரெக்ட் பண்ணுவா, யாருனால மாற்ற முடியுங்கிறத அவர் நல்லா அறிஞ்சிருந்த ஆகார். அதனால தான் சூழ்நிலையை மாற்றுகிற தெய்வத்தோட போய் வனாந்திரத்துல போய் இந்த ஆகார் தனித்து விட்ட நிலைமையில அனாதையை போல தரித்து அழுகிறான். அந்த அழுகையின் சத்தத்தை என் ஆண்டவர் கேட்டாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு சத்தத்தை கேட்பார், நிச்சயமா கேட்பார், உங்க கைவிட மாட்டார். ஏதோ பாடுகள், ஏதோ ஒரு நிறைவசா இருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரியம் உங்களை அழுத்திட்டே இருக்குது, உங்க பிள்ளையின் காரியம், ஏதோ ஒரு காரியம்,
ஏதோ ஒரு காரியங்களில் நீங்கள் போராடிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் போராட்டங்களை மாற்றக்கூடியவர். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த நல்ல பிதாவே, உம்முடைய கிருபைக்காக நன்றி. பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய ஜெபத்துக்கு பதில் பதில் கொடுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபித்து பெற்றுள்ள பிதாவே, ஆமென்.